Hello friends, welcome to Nids Family. இன்றைக்கி ஒரு சத்தான ஒரு ரெசிபி தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். பாரம்பரிய மிக்க ஒரு உளுந்தங்களி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் பெண் குழந்தைகள் இருந்தாங்கன்னா 10 வயசுலேருந்தே இந்த உளுந்தங்களியை சேர்க்க பழகி விடலாம். வாரத்தில் ஒரு நாள் வந்து இந்த உளுந்தங்களியை கம்பல்சரி எடுத்துக்கிட்டே வந்தோம்னா நமக்கு கைகால் வலி, முதுகு வலி இதெல்லாம் இந்த தொந்தரவு இல்லாமல் இருக்கும். அது மட்டும் இல்லை, இது பெண்கள் மட்டும்தான் எடுக்கணும்னு இல்லை, ஆண்களும் ரெகுலராக எடுக்கலாம். அவங்களும் உட்காந்து வேலை செய்கிறதுனால அதனால் வர்ற இடுப்பு வலி, கைகால் வலி இதெல்லாம் வந்து இதை எடுத்துக்கிட்டே வர்றப்ப சரியாகும். எலும்புகளுக்கு ரொம்பவே நல்லது தான் இந்த உளுந்தங்களி. இந்த உளுந்தங்களி எப்படி பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். கருப்பு உளுந்து தான் எடுக்கணும். கருப்பு உளுந்து வறுத்தரைக்கிற வீடியோ வந்து என்னுடைய சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். டைம் இருக்கிறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. 1 கிலோ கருப்பு உளுந்துக்கு 1/4 கிலோ பச்சரிசி ரெண்டையும் கழுவி காய வச்சு நான் வறுத்து வச்சுக்கிட்டேன். அது கூட வந்து 15 ஏலக்காய், ஒரு சிறு துண்டு சுக்கு போட்டு நம்ம வந்து மிஷினில் கொடுத்து நல்லா மையாக அரைச்சி வச்சுக்கலாம். இந்த உளுந்தங்களி செய்கிறதுக்கு வந்து நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும், நெய் சேர்க்க வேண்டாம். நல்லெண்ணெய் சேர்த்தா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி 1 கிலோவில் நீங்கள் அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா குழந்தைகளுக்கு வந்து தேவைப்படுற நேரம் உளுந்தங்களியாகவும் கொடுக்கலாம், உளுந்து லட்டாகவும் கொடுக்கலாம், உளுந்தங்கஞ்சியாகவும் செஞ்சு கொடுக்கலாம். இது குழந்தைகளுக்கு வந்து ரொம்பவே ஆரோக்கியமான சத்தான ஒரு உணவாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் 1 கப் அளவுக்கு வந்து மண்டவெல்லம் எடுத்துருக்கிறேன். நீங்கள் கருப்பட்டியும் சேர்க்கலாம். கருப்பட்டி வந்து ரொம்பவே உடம்புக்கு நல்லது. நான் என்கிட்ட கருப்பட்டி இல்லாதனால நான் மண்டவெல்லம் 1 கப் அளவுக்கு எடுத்துகிட்டு அதில் 1 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து கரைய விட்டுருந்தேன். கரைய விட்டால் போதும், பாகு வர வேண்டிய அவசியம் இல்லை. இது பாருங்கள், நல்லாவே கரைஞ்சிருச்சு. இந்த இதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எந்த கப்பில் 1 கப்பு வெல்லம் எடுத்தோமோ அதே கப்பில் தான் நான் 1 கப்பு மாவு எடுக்கிறேன். இதில் வந்து ஒரு 3 கப் அளவுக்கு தண்ணி விட்டு கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிடலாம். நீங்கள் வடச்சட்டியில் வச்சே கரைச்சிங்கன்னா அங்கங்கே கட்டியாக இருக்கும். அந்த மாதிரி பண்ணாமல் தனி பவுலில் வச்சு கலக்கி அதுக்கப்புறம் நம்ம வடச்சட்டியில் ஊற்றிக்கலாம். பாருங்கள், நான் கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிட்டேன். கூட கொஞ்சம் தண்ணி விட்டால் கூட பரவாயில்ல, ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ நம்ம கரைச்சதை வந்து வடச்சட்டியில் ஊற்றிடலாம். அந்த பாத்திரத்துலையும் கொஞ்சம் தண்ணி விட்டு அலசி ஊற்றிடுவோம். மிதமான தீயிலே வந்து நம்ம கிளறி விடலாம். கிளறிக்கிட்டே இருக்கும்போது கொஞ்சம் கட்டிப்படும். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிப்படுது பாருங்கள். நான் ஏற்கனவே வந்து வறுத்ததுனால அவ்வளோவா பச்சை வாடையெல்லாம் இருக்காது, டக்குன்னு குக் ஆயிரும். பாருங்கள், இந்தளவு திக்னஸ் வந்த உடனேயும் நம்ம கரைச்சி வச்ச வெல்லம் இருக்கு இல்லையா, அதை வந்து இதில் சேர்த்துடலாம்.
சேர்த்து நல்லா கிளறி விடுவோம். இப்போவும் தீ வந்து மீடியம்லேயே இருக்கட்டும். ஒரு 20 நிமிஷம் ஆகும் இந்த களி கிண்டுறதுக்கு. இந்த மாதிரி விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். லேஸ் லேசாக கட்டிப்படுற மாதிரி இருக்கும், பயப்பட வேண்டாம். அது கிண்டிக்கிட்டே இருக்கும்போது அது வந்து கட்டியெல்லாம் வந்து சரியாயிரும். பாருங்கள் எந்த அளவு திக்னஸ் வந்துருச்சுன்னு. அது தண்ணியெல்லாம் உறிஞ்சிக்கிடுச்சு. பாருங்கள் களி பாருங்கள், இந்த அளவு வந்த உடனேயும் நம்ம வந்து இதில் ஒரு 100 ml நல்லெண்ணெய் சேர்க்குறேன். நான் சொன்ன அளவுகள் படி நீங்கள் இந்த களி செய்யும் போது களி திகட்டவே திகட்டாது, கூட கொஞ்சம் களி சாப்பிட முடியும். இல்லை உங்களுக்கு இனிப்பு சுவை கூடுதலாக வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரு கப்பு மண்டவெல்லத்துக்கு 1.25 கப்பு எடுத்துக்கலாம். மண்டவெல்லம் அல்லது கருப்பட்டி எதுனாலும் 1.25 கப்பு எடுத்துக்கோங்க. இதே அளவோடு நீங்கள் செய்யும் போது வந்து திகட்டாமல் இருக்கும். அதனால தான் நான் வந்து ஒரு கப்புக்கு ஒரு கப்பு எடுத்துருக்கிறேன். நம்ம களி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் ஒட்டாமல் வருது. அவ்வளோதான், அல்வா பதம் மாதிரி வந்துருச்சு. வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. நம்ம களி ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நீங்கள் வந்து ஆற விட்டிங்கன்னா அது கட்டி ஆயிரும். கட்டி ஆகி அதில் குழி போட்டு நீங்கள் எண்ணெயும் ஊற்றிக்கலாம். நான் இந்த ஸ்டேஜில் இறக்கி குழந்தைகளுக்கு நம்ம கொடுக்கும்போது அது அல்வா மாதிரி விரும்பி சாப்பிடுங்க. அதனால் நான் இந்த ஸ்டேஜில் இறக்கிடுவேன். சத்தான பாரம்பரியமிக்க ஒரு உளுந்தங்களி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது மேலே வந்து ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து குழந்தைகளுக்கு கொடுத்து பாருங்கள். குழந்தைகள் நல்லாவே விரும்பி சாப்பிடுவாங்க. இதுவே வந்து நீங்கள் ஆற வச்சு உருண்டை உருட்டி அதில் குழி விட்டு அதுக்குள்ளேயே நல்லெண்ணெய் சேர்த்து நீங்கள் கொடுக்கலாம். ஆனால் அது வந்து குழந்தைங்க ரொம்ப விரும்ப மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு அல்வா பதத்துக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள், குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.